பிரதமர் அவர்கள் சில அறிவிப்புகளை செய்திருக்கிறார் குறைப்பு இருக்கும் அதுவே தீபாவளி பெருசாக இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார் மகிழ்ச்சி எங்களை பொறுத்தவரையில் ஜிஎஸ்டி வரி என்ற அந்த முறையே கைவிடப்பட வேண்டும் பழைய முறையே நடைமுறையில் இருக்க வேண்டும் என்பதுதான் இன்னாலும் கூட நல்ல அறிவிப்புகள் வருமானால் அதை வரவேற்கவும் பாராட்டும் சார் இது வந்து என்ன சொல்றாங்க பீகார் தேர்தல் சில வடமாநில தேர்தல்களை மனசுல வச்சுட்டு இது மாதிரியான அறிவிப்பை அறிவிப்பு வெளியிட்டு இருக்காரு அப்படின்னு அப்படிதான் எடுத்துக்கணுமா தேர்தலுக்காக செய்தாலும் அது மக்களுக்கு பயன்தரும் என்றால் அதை வரவேற்கும் குறிப்பா சுதந்திர தின உரையில வந்து ஆர் எஸ் பத்தியும் பேசியிருக்காரு ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேல ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தன்னார்வமா செயல்படக்கூடிய அரசு சாரா நிறுவனம் அவங்களுக்கு என்னுடைய பாராட்டு நிறுவனம் அப்படின்னு செங்கோட்டை அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் எஸ் ப்ராடக்ட் என்பதை மறுபடியும் அவர் நீர் உறுதி செய்திருக்கிறார் ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பாசனையில் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று ஆர் எஸ் தான் படிப்படியாக நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி நிறைவேற்றி வருகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறோம் அதனால்தான் இன்றைக்கு நாடு முழுவதும் மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் பதற்றம் நிலவுகிறது வன்முறைகள் பிடிக்கின்றன ஆர்எஸ்எஸ்ஐ எஸ் சுதந்திர தின விழாவிலே அவர் பாராட்டியிருப்பது ஏற்புடையதல்ல அந்த இயக்கம் அரசு சாராத ஒரு தொட்டு நிறுவனம் என்றாலும் கூட அந்த இயக்கம் பலமுறை இந்திய ஒன்றிய அரசால் தடை செய்யப்பட்ட இயக்கம் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிராக வெறுப்பு அரசியலை பரப்புகிற இயக்கம் சாதி அடிப்படையிலே இந்துக்களை அணிதிரட்டுகிற ஒரு இயக்கம் இந்து பெரும்பான்மைவாதம் என்கிற பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு இயக்கம் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை நூத்தி நாற்பது கோடி மக்களுக்குமான பிரதமர் சுதந்திர தின விழாவிட பாராட்டி பேசியிருப்பது ஏற்புடைய என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடக்கத்திலிருந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறோம் பதினோரு மண்டலங்கள் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் இருப்பதாக தெரிகிறது மொத்தம் பதினைந்து மண்டலங்கள் சென்னை மாநகராட்சியில் அனைத்து துறைகளிலும் தனியார்மயப்படுத்துதல் இந்திய ஒன்றிய அரசுக்கு சொந்தமான துறைகளாக இருந்தாலும் மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டு மட்ட துறைகளாக இருந்தாலும் தனியார்மயப்படுத்துதல் தீவிரமடைந்து வருகிறது தனியார்மயப்படுத்துவதை எதிர்க்க வேண்டும் அதை கைவிடச் சொல்லி இந்திய ஒன்றிய அரசுக்கும் வலியுறுத்த வேண்டும் என்பது பொதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று மாநகராட்சிக்குள்ளே இந்த இரண்டு மண்டலங்களில் தனியார்மயப்படுத்துகிற நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்ட போது உழைப்போர் உரிமை இயக்கம் அதை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறது நடத்தியது அந்த இயக்கத்தின் தலைவர்களோடு பாரதி தொடர் குமாரசாமி ஆகியோடு நான் உணர்விலே இருந்தேன் விவாதித்தேன் அதன் அடிப்படையில் இந்த இரண்டு மண்டலங்களை சார்ந்த தூய்மை பணியாளர்களை முக்கியமாவது என் என்ற திட்டத்திற்கு பணியாற்ற அனுமதிக்க வேண்டும் தனியார்மயப்படுத்துவதை கைவிடுவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினோம் முதல்வரையும் சந்தித்து வலியுறுத்தினோம் அமைச்சர்களும் தொடர்ந்து வலியுறுத்தினோம் அதையும் மீறி உயர்நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்தக்கூடாது என்று சொன்னதன் அடிப்படையிலே அவர்களை அங்கிருந்து கைது செய்து அப்புறப்படுத்தியதாக காவல்துறையும் அமைச்சர்களும் கூறினார்கள் இது அப்படி இருந்தாலும் மீண்டும் நான் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசுக்கு விடுக்கிற வேண்டும் தனியார்மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில் நகராட்சிகளில் பேரூராட்சிகளில் ஏன் ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையுமே அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும் அவர்களை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது என்று விடுதலை வேண்டுகோள் அவர்களை தூய்மை பணியாளர்களை கைது செய்து தூக்கிட்டு நீங்க எப்படி பார்க்கறீங்க கண்டித்திருக்கிறோம் அதுபோல பண்ணி அவர்களை கைது செய்திருக்க தேவையில்லை இந்த கைது நடவடிக்கை அவர்கள் மீது வழக்கு கண்டித்து கண்டித்திருப்பதோடு அந்த வழக்குகளையும் பெற வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி இந்த விஷயத்துல உங்களையே குறிவைச்சு பேசுறாங்க சார் குறிப்பாக திரும்ப சரியா

திடீரென்று ஒரு நாள் சில நிமிடங்கள் வந்து போனவர்கள் விமர்சிப்பது அவங்க என்ன தூய்மை இருக்கிறது ஆதரவா கூட்டணி வெளியே வருவாரா இது ரொம்ப அரசியல் பண்ணுவது ஒரு அணுகுமுறை அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இந்த பிரச்சனையை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் அதுதான் உணவகமா இருக்கு அப்ப இதையும் அவங்க அரசியல் ஆனா எதுக்கு பயன்படுத்தப்போ தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் முதன்மையானதா இருக்கும் அடுத்து இன்னொன்னு வந்து தூய்மை பணியாளர்கள் பெரும்பான்மை வந்து தலித்து இருக்காங்க இருக்கிறாங்க அதனால தலித்து அந்த பிரச்சனையை பேசணும் திருமாவன்தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் ஏற்படுகிறது எல்லோருக்குமான பிரச்சனை ஏன் இது அண்ணாதிமுக எடுத்து போராடக்கூடாது அந்த பதிமூன்று நாள் என்ன பண்ணாங்க கடைசி நாள் போலீஸ் தூய்யாவனை கை தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவாய் திறக்கிறாரு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பதிமூன்று நாள் தொடர்ந்து அதிமுக அந்த போராட்டத்தை தள்ளிட்டு

அந்த அரசாணை படி தான் இப்போ இந்த இந்த நடக்குது இந்த வேலையை தொடங்கி வச்சதே அதிமுக தான் இன்னைக்கு போராடக்கூடிய யாரும் அதிமுக தனியார் பயன்படுத்தும் போது ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா இது நான் திமுகவுக்கு டிஃபன் பண்ணல ஏன் இந்த இந்த அரசியல் திமுக செஞ்சா எதிர்க்கணும் அண்ணா திமுக செஞ்சா வேடிக்கை பார்க்கணுங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற அணுகுமுறையா இருக்கு அதிமுக கூட்டணியில் இருக்கிறதுனாலே நாங்கள் வந்து இந்த பிரச்சனைகளுக்கு துணை பெறும் அர்த்தம் நாங்கள் இது பிரச்சனை இருந்துட்டு தானே போய் பேசணும் கூட்டணியில் இருந்தாலும் அதை பற்றி நாங்கள் உறுப்பினர் அதை பற்றி கவனப்படாமல் முதலமைச்சர் போய் நாங்கள் அழுத்தம் கொடுத்துருந்தோம் கையாளுகிறார் நாளை அவருக்கு உரிய அவர் மக்களை தேடி செல்கிற காரணம்